ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ரகசியம் தெரிஞ்சால் இனி அழுக்கு தலையாணையில் தூங்கவே மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாக எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் துவைச்சிடலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இது கூடவே எல்லோருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சில டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்லேயே நம்ம வந்து புன்னகைக்கும் போது தான் ரொம்ப அழகாக இருப்போம். அப்படி புன்னகைக்கும் போது நம்ம பற்களில் வந்து மஞ்சள் கரையோ கருப்புத்தன்மையோ இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம அழகையே கெடுத்துரும் இல்லையா? அந்த மாதிரி பற்களில் ஏற்படக்கூடிய மஞ்சள் கரை மற்றும் கருப்புத்தன்மை எல்லாத்தையும் நீக்கி நல்ல பளிச்சிடும் வெண்மையான பற்கள் பெறதுக்கான ஒரு அற்புதமான ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இதில் வந்து மூணு பொருட்கள் தான் சேர்க்க போகிறோம். நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். ஸோ வாங்க இந்த ரெமெடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெமெடிக்கு தேவையான பொருட்கள்: ஒரு துண்டு இஞ்சி, பாதி எலுமிச்சை, அரை ஸ்பூன் உப்பு. ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சியை நல்லா தோல் சீவி தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சில்வர் ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். இதில் வந்து இஞ்சியை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுக்கும்போது இஞ்சியில் நிறைய ஜூஸஸ் கிடைக்கும். இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போது அடுத்து இதில் பாதி எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரெஷ்ஷை வச்சு இதை தொட்டு உங்கள் பல்லில் எதில் மஞ்சள் கரை இருக்கோ அந்த கரைகளில் நல்லா படுற மாதிரி அழுத்தி தேய்ங்க. இதை காலையில் ஒருக்கா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒருக்கா வச்சு தேய்ச்சிக்கங்க. இந்த மாதிரி டூ டைம்ஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு உடனேயே கிடைக்கும். இல்லை என்னால் டூ டைம்ஸ் பண்ண முடியாது, ஒன் டைம் தான் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் மட்டும் பண்ணுங்கள். பட் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து த்ரீ டேஸ் வரைக்கும் இழுக்கும். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை காலையிலையும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் ப்ரெஷ் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டூ டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெமெடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் பற்களில் இருக்கிற மஞ்சள் கரை மற்றும் கருப்புத்தன்மை எல்லாமே நீங்கி நல்ல பளிச்சுன்னு வெண்மையாக ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
இதுக்கு வந்து நான் வந்து ஒரு டயாப்பர் எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு நம்ம பயன்படுத்துகிற டயாப்பர் இருக்கு இல்லையா, அதுதான். நீங்கள் என்ன சைஸ்னாலும் எடுத்துக்கலாம். எஸ், எல், எம் என்ன சைஸ்னாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து எல் சைஸ் டயப்பர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த டயப்பரை இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய தம்ளரில் ஒரு தம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டயப்பரில் நீங்கள் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே இது வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடும். இதில் வந்து நம்ம சூப்பரான ஒரு ஐஸ் பேக் தான் ரெடி பண்ண போகிறோங்க. பீரியட்ஸ் டைமில் எல்லா பெண்களுமே ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னென்னா அடிவயிறு வந்து நமக்கு ரொம்ப வலிக்கும் இல்லையா? அந்த டைமில் இந்த ஐஸ் பேக் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் பேக்லாம் அவைலபிளாக இருக்கும். நம்ம வந்து அதெல்லாம் வாங்கி கூட யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த தண்ணி எல்லாமே உள்ளே வந்து நல்லா இழுத்துரும். பாருங்கள், நல்லா அப்சர்வ் ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வைக்க போகிறோம். ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாவே ஃப்ரீஸ் ஆகிருக்கும். இந்த டயப்பரோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அடிவயிறுக்கு வசதியாக இருக்குங்க. அப்படியே எடுத்து நம்ம பீரியட்ஸ் டைமில் அடிவயிறு வலிக்கும் போது இது வந்து நீங்கள் உங்கள் அடிவயிற்றுல நீங்கள் அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வலி எல்லாமே நல்லா குறைச்சி கொடுக்கும். நல்ல ஒரு டீப் ஸ்லீப் கிடைக்குங்க. வலி எதுவும் இல்லாமல் நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு கையிலையோ அல்லது கால்லையோ எங்கேயாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா இந்த ஐஸ் பேக்கை வந்து அப்படியே நம்ம வந்து வச்சு நல்ல ஒத்தனை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து தடுப்பூசிலாம் போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஐஸ் ஒத்தடம்லாம் கொடுக்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை வச்சு கூட நீங்கள் வந்து ஒத்தடம் கொடுக்கலாம். அந்த மாதிரி செய்யும் போதும் குழந்தைங்களுக்கு அந்த வலி வந்து நல்லா குறைச்சி கொடுக்கும். நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு முட்டியிலலாம் வலி இருக்குது அப்படின்னா எங்கே வலி இருக்கோ அதில் வந்து இந்த மாதிரி டயப்பரை வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்கிற டேப்பை வந்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா டைட்டாக ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வலி எல்லாமே நல்லா குறைச்சி கொடுக்குங்க. நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எங்கே வலி இருக்கோ அங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி டேப் வச்ச டயப்பர் இல்லை, பேண்டிஸ் டைப்பில் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி டயப்பரை நல்லா சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு ரப்பர் பேண்டு அல்லது ஒரு கயிறை வச்சு கூட நீங்கள் கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இனி நம்ம ஆன்லைன்லலாம் இந்த மாதிரி காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்மளால் இந்த மாதிரி ஈஸியாக ஐஸ் பேக் வந்து ரெடி பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு மாதம் வரைக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற அந்த தலையணை இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம தலையில் இருக்கிற எண்ணெய் கறை, அது மட்டும் இல்லாமல் வேர்வை கறை இதெல்லாம் பட்டு ரொம்ப கரையாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தலையணை வந்து துவைக்காமல் அதுக்கு மேலே வந்து பில்லோ கவர் மட்டும் துவைச்சி துவைச்சி போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சாலும் பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து நிறைய கிருமி இருக்கிறதுனால இதுவும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து அந்தளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்காது. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ அழுக்கான தலையாணையாக இருந்தாலும் அது வந்து பளிச்சுன்னு ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து எப்படி வந்து வாஷிங் மிஷினில் துவைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வரக்கூடிய பெரும்பாலான தலையணையெல்லாம் பார்த்திங்கன்னா அதோட ஃபில்லிங் வந்து சிந்தட்டிக் ஃபைபர் அல்லது மைக்ரோ ஃபைபரில் செய்யக்கூடிய தலையணையாக இருக்குங்க. அது வந்து நீங்கள் தாராளமாக வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிக்கலாம். அது வந்து உங்களுக்கு சைடில் வந்து ஒரு டேக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷினில் துவைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க.
அதை நீங்கள் தாராளமாக வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிக்கலாங்க. அதே இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் வந்து செய்யக்கூடியது, அதாவது பருத்தி அல்லது இலவம் பஞ்சில் செய்யக்கூடிய தலையணை இருக்குது பாருங்கள். அதை வந்து நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் போடக்கூடாதுங்க. அதை போட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து ஒன்றோடு ஒன்று சேர்த்துக்கும், சரியாக ட்ரை ஆகாது. ஸோ அதை நீங்கள் வாஷிங் மிஷினில் போட முடியாது. நம்ம வீட்டில் இருக்கிறது சிந்தட்டிக் ஃபைபரில் உள்ளது தான். ஸோ அதை வந்து நம்ம வாஷிங் மிஷினில் எப்படி துவைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா பேனசோனிக் ஆறு புள்ளி அஞ்சு கிலோங்க. இதில் வந்து ரெண்டு தலையணை வந்து மேக்ஸிமம் நம்ம போட்டு துவைச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து ஒம்பது கிலோவுக்கு மேலே வாஷிங் மிஷின் வந்து இருக்குது அப்படின்னா அதில் வந்து நீங்கள் மூணுலேருந்து நாலு பில்லோ கூட போட்டுக்கலாங்க. எத்தனை முடியுமோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு பில்லோ வந்து சேர்த்துருக்கேன். அழுக்கான தலையணை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதில் வந்து நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்யூடு இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து சேர்த்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு லிக்யூடுக்கு பதிலாக பவுடர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பவுடர் கூட சேர்த்துக்கலாம். துணி துவைக்கிற லிக்யூடு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு தலையணைக்கு ஒரு மூடி அளவுக்கு சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போது அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா, அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதாங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த ஆப்ப சோடா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிருமி நாசினிங்க. இந்த தலையணையில் இருக்கிற அந்த கிருமி எல்லாமே போயிடும். ஸோ நம்ம வந்து இந்த பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். எல்லா கிருமியுமே அழிஞ்சிடுங்க. நமக்கு நல்லா சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாஷிங் மிஷினை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிஷின் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு அடுத்ததாக வாட்டர் லெவல் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து நாற்பத்தோரு லிட்டர் சூஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ அடுத்ததாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். மிஷின் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சிங்க. பாருங்கள், தண்ணி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஐம்பத்தி மூணு நிமிஷம் ஆகுங்க இது வந்து துவைச்சி முடிக்கிறதுக்கு. துவைச்சி முடித்ததுக்கப்புறமா நான் வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தலையணை வந்து துவைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு துவைச்சி கொடுத்துருக்குன்னு. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து துவைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் மாதத்துக்கு ஒரு தடவையாவது தலையணையை வந்து துவைச்சி காய போட்டு யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து வாஷிங் மிஷின் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் அப்படின்னா நமக்கே ட்ரை பண்ணி கொடுத்துருங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்துருச்சுன்னா நம்ம வந்து ஒரு அரை நாள் மட்டும் வெயில் படுற மாதிரி காய போட்டோம் அப்படின்னாலே நல்லா காஞ்சிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளோட தலையணையில் இருந்த அழுக்கு எல்லாமே நீங்கி நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் துவைச்சி கொடுத்துருக்குன்னு. நீங்களும் இது போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.